முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் கோட்டையாக கருதப்படும் தங்காலையில் என்ன நடக்கின்றது? குறிப்பாக தங்காலை ஹம்பாந்தோட்டை பகுதியில்தான் அவருடைய அரசியல் கோட்டை ஆரம்பமாகியது என்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அதே கோட்டையில் இப்பொழுது முழு இலங்கையும் அழிக்கக்கூடிய வகையில் பாரிய அட்டூழியங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படி என்னதான் நேற்றைய தினம் இடம்பெற்றது? கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் மிகப்பெரிய ஒரு பேரழிவை தடுத்த மணித்தியாலங்களாக அமைப்பட்டிருக்கின்றன. அந்த விடயங்களை இதில் பார்க்கலாம். தங்காலை பகுதியில் நேற்று இருபத்தி இரண்டாம் தேதி மூன்று லொரிகளிலிருந்து அறுநூற்று இருபத்தி ஐந்து கிலோ போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தங்காலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் அரச உளவு சேவைக்கும் கிடைத்த பிரத்யேக தகவல் இரண்டை மையமாகப்படுத்தி இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தென் மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் அவர்கள் தெரிவித்தார். இதன்படி இருநூற்று நாற்பத்தி ஐந்து கிலோ ஹெரோயின் போதைப் பொருளும் முன்னூற்று எண்பது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டதாகவும், போதைப் பொருளுடன் கைப்பற்றப்பட்ட லொரி ஒன்றிலிருந்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்றும் ஐந்து கைத்துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக தென்மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அவர் மேலும் கூறினார். இதனிடையே நேற்று முழுவதும் தென் மாகாணத்தில் குறிப்பாக தங்காலை பகுதியை மையப்படுத்தி விசேட நடவடிக்கைகள் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. மூன்று மர்ம மரணங்கள், அதில் ஒருவர் தப்பியோடி இருக்கின்றார். நேற்று காலை இருபத்தி இரண்டாம் தேதி தங்காலை சீனி மோதிர பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து இரண்டு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. சில நாட்களுக்கு முன்னர் குறித்த வீட்டின் உரிமையாளர் மற்றொருவருக்கு இந்த வீட்டை விற்பனை செய்துள்ளார். வீட்டை கொள்வனவு செய்த நபர் மூன்று ஊழியர்களை பயன்படுத்தி வீட்டை சுற்றி மிகப்பெரிய மதில் சுவரை அமைத்திருக்கின்றார். இந்நிலையில் குறித்த மூன்று ஊழியர்களும் நேற்று முன்தினம், அதாவது இருபத்தி ஓராம் தேதி மதுபான விருந்துபசாரத்தை நடத்தியுள்ளதுடன் இதன்போது ஒருவர் சுகவீனமற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் அவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் இப்பொழுது தெரிவித்துள்ளனர். குறித்த நபரின் உறவினரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய வீட்டை சோதனைக்குட்படுத்திய போது இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மேலும் குறிப்பிடுகையில், தங்காலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு வீட்டில் இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டன. அவை மர்ம மரணங்களாக இருக்கலாம் என்பதாக சொல்லப்படுகின்றது. மருத்துவமனையிலிருந்து அனுமதிக்கப்பட்ட பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அந்த வீட்டில் இருந்த மற்றொரு நபரும் உயிரிழந்துள்ளார். இதனை விட அங்கிருந்து மற்றொரு நபர் தப்பியோடியுள்ளார். அவரை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் மர்மமாக உயிரிழந்தவர்களை கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டின் அருகே சில வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்ததாக தென்மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் மேலும் குறிப்பிட்டார். அதில் சிறிய ரக லொரி ஒன்றினை சோதனை செய்த போது ஐஸ் என்று சந்தேகிக்கப்படும் பதினைந்து தொடக்கம் இருபது கிலோகிராம் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அது குறித்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். தர்பூசணி லொரியில் இருந்த போதைப் பொருள் மற்றும் ஆயுதங்கள், அதாவது வாட்டர்மெலன் லொரியில் இருந்த போதைப் பொருளும் ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. மர்ம மரணங்கள் மற்றும் போதைப் பொருள் குறித்து போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளிடையே அரச உளவு சேவையிடமிருந்து போலீசாருக்கு கிடைக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றொரு தகவலுக்கு அமைய பிரிதொரு லொரி சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது தர்பூசணி, அதாவது ஓட்டமெலன் பழங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படுவதைப் போல காட்டிக்கொள்ளப்பட்ட குறித்த லொரியிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோகிராம் போதைப் பொருளும் பல துப்பாக்கிகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார். மற்றைய ரகசிய தகவலின்படி மர்ம மரணங்கள் நடந்த வீட்டின் அருகே பிறிதொரு இடத்தில் இருந்த லொரியை நாம் சோதனை செய்தோம். அதில் மிக சூட்சுமமான முறையில் போதைப் பொருள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. பார்த்த பார்வைக்கு தர்பூசணி பழங்கள் இருந்த போதும் லொரியின் பகுதியில் சூட்சுமமான முறையில் போதைப் பொருள் மற்றும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. லொரியை சோதனை செய்த போது ஹெரோயின் மற்றும் ஐஸ் என சந்தேகிக்கப்படும் கிட்டத்தட்ட இருநூறு கிலோகிராமுக்கும் மேற்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அத்துடன் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் ஐந்து கைத்துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மேலும் பல விடயங்களும் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டன. இதற்கிடையில் மேலதிக விசாரணையின் போது குறித்த பகுதியிலிருந்து சென்ற மற்றொரு லொரி தொடர்பில் தகவல்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த லொரியும் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாகவும் அதன் போது அதிலிருந்து மிக பெருமதியான போதைப் பொருளினை மீட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அதன்படியே மொத்தமாக மூன்று லொரிகளில் இருந்து மீட்கப்பட்ட மொத்த போதைப் பொருட்களின் அளவு அறுநூற்றி இருபத்தி ஐந்து கிலோகிராம் என அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவங்கள் பதிவான தங்காலை சீனிமதுர பகுதிக்கு போலீஸ் மா அதிபரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் நேற்று மாலை நேரடியாக விஜயம் ஒன்றினை மேற்கொண்டனர். இதன்போது மித்தனியா ஐஸ் போதைப் பொருள் மூலப்பொருள் குறித்த விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரினால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் துப்பாக்கி ரவைகள் உள்ளிட்ட சில ஆயுதங்கள் மித்தனியில் உள்ள காணியொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பொறுப்பில் ஏழு நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் அவரிடம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பொறுப்பில் கடந்த ஏழு நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் அவரிடம் நேற்று முன்தினம் இருபத்தி ஓராம் தேதி மேல் மாகாண வடக்கு குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை நடத்தினர். நான்கு மணி நேரம் அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டன. இவ்வாறான நிலையில் சம்பத் மனம்பேரி மற்றும் பெகோசமன் ஆகியோரின் தகவலுக்கு அமைய மித்தனிய பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக மெகசின்கள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தும் நூற்றி பதினைந்து ரவைகள், கைக்குண்டு ஒன்பது மில்லிமீட்டர் ரக உடைந்த துப்பாக்கிகள் மற்றும் கைப்பற்றப்பட்டதாக அவர் தெரிவித்தார். குறித்த ஆயுதங்களை சம்பத் மனம்பேரி தனக்கு நெருங்கிய பெண் ஒருவரின் வீட்டு காணியில் கடந்த மூன்றாம் தேதி புதைத்து வைத்தமை விசாரணைகள் மூலமாக தெரியவந்துள்ளது.